வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு சில முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நிறைய பேர்த்துக்கு இப்போ சிவி எல்லாமே பார்த்துட்ருப்பீங்க. ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பில் நிறைய பெயர்களுடைய பெயர்கள் வரல, சிவி லிஸ்ட்டில் என்னோட பெயர்கள் வரல சார், ஒருவேளை செகண்ட் சிவி லிஸ்ட்டு வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எல்லாருமே கேட்குறீங்க. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவி லிஸ்ட்டு வரல அப்படின்னா செகண்ட் சிவி லிஸ்ட்டு 100% வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தேர்வில் மட்டும் கிடையாதுங்க, பல தேர்வுகளில் PGTRB பல ஆண்டுகள் நடந்த தேர்வுகளில் இது நடைமுறையில் சாத்தியமான ஒரு விஷயம்தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நடைமுறையில் சாத்தியமே கிடையாது, செகண்ட் சிவி லிஸ்ட்டு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு, சரிங்களா? ஸோ உதாரணத்துக்கு ஒரு 70, 75, 80, 85, 90 இந்த ரேஞ்சில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சிவி லிஸ்ட்டு அப்டேட் பண்ண போகிறாங்க. செகண்ட் சிவி லிஸ்ட்டில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மினிமம் எலிஜிபிலிட்டியை தாண்ட நபர்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் சிவி லிஸ்ட்டு எல்லாமே பப்ளிஷ் ஆக இருக்குது. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. ஸோ சிவி லிஸ்ட்டில் நிறைய பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஸோ என்னோடய பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட்டில் வரல சார், முதற்கட்ட சிவி லிஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, ஆனால் என்னுடைய பெயர்கள் அதில் வரல, நான் என்ன பண்ணிட்டோம், வெயிட் பண்ணிட்டோமா, எவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ கொஞ்ச நாள் தாங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா not qualified candidate எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வராது. ஆனால் குவாலிஃபைடு ஆன பீப்புள்ஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்களுடைய ரிசல்ட்லேயே பார்த்துருக்கலாம், குவாலிஃபைடு ஆன பீப்புள்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட்டு நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடும், ஓகேங்களா? ஸோ குவாலிஃபைடு கேண்டிடேட்டுடைய சிவி லிஸ்ட்டு 100% உங்களுக்கு கண்டிப்பாக வெளியாகும், இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸோ குவாலிஃபைடான பீப்புள்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் சிவி லிஸ்ட்டு கண்டிப்பாக வெளியிட போகிறாங்க. அவர்களுக்கும் பணி வாய்ப்பு அப்படின்றது 100% கிடைக்கும் மக்களே. ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயாரானவங்க என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விதிமுறைகள் வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுறீங்கன்னா மட்டும்தான் உங்களை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுவீர்கள், ஓகேங்களா? ஸோ அதை முந்தைய வீடியோக்குள்ளே போட்டுருக்கேன். ஸோ not qualified, qualified இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாட் குவாலிஃபைடுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டிலே அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலமாக தமிழில் ஒரு மார்க், அந்த 19 மார்க் வாங்கணும் கூட வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு மார்க்கில் சேஞ்ச் ஆகும்னா கூட உங்களுடைய வாழ்க்கையே மாறும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் நடந்துகிட்ருக்குங்க.
அடுத்து இந்த PGTRB இன்னொரு விஷயம், வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தப்படுமா அப்படின்ட்டு பலதரப்பட்ட ஆசிரியர்கள் வந்து கோரிக்கை மேலே கோரிக்கை மேலே வச்சுட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தப்பட போகிறது. 100% வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா உயரும், இல்லை எந்த விதமான சந்தேகமும் கிடையாது மக்களே. வேக்கன்சிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 1996 அப்படின்ற வேக்கன்சிஸ் கூட நமக்கு இன்னொரு கூடுதலாக ஒரு 1500 வேக்கன்சிஸ், ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3500 வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டைம் முதுகலை பட்டதாரியில் கொண்டு வருவாங்க. ஸோ இந்த டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ளார அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் 20,000 ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பியே தீருமோ அப்படின்ட்டு ஆல்ரெடி சொல்லிட்டாரு நியூஸில். ஸோ அது எல்லாமே இப்போ போடுவாங்களா, இல்லை வரக்கூடிய ஜனவரியில் போடுவாங்களா, தேர்தலை முன்னிட்டு போடுவாங்களா, இல்லை தேர்தலுக்கு பிறகு போடுவாங்களா அப்படின்றது யாராலையுமே கெஸ் பண்ண முடியல. ஸோ கண்டிப்பாக முதுகலை பட்டதாரியுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு விரைவில் பப்ளிஷ் ஆகிருக்கு. அது மட்டுமே கிடையாது, ஃபைனலான இன்னொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மதிப்பெண்கள் கொடுக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. தமிழில் 84,000 பேர் தோல்வி அடைஞ்சதுனால ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய வேக்கன்சிஸையும் உயர்த்த போகிறதா நமக்கு தகவல் வந்திருக்குங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.